வணக்கம். வெனிசுலா நாட்டை சுற்றி இப்போ உருவாயிட்டு வர்ற ஒரு பதட்டமான சூழலை பத்தி, அங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அமெரிக்க கடற்படை வந்து வெனிசுலா கரைக்கு பக்கத்துல போயிட்டு இருக்கிறதாகவும் ஒரு பெரிய ராணுவ நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் செய்திகள் வருது.
அமெரிக்க அரசாங்கமும் மீடியாவும் சொல்ற அதிகாரப்பூர்வ காரணம் என்னன்னா, இது வந்து போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான ஒரு ஆபரேஷன். அதாவது வெனிசுவேலாவிலிருந்து செயல்படுற சில பெரிய போதைப்பொருள் கும்பல்ஸ் அவங்க கொக்கைன் மாதிரி பொருள்களை அமெரிக்காவுக்கு கடத்துறாங்களாம். இது வந்து அமெரிக்காவோட உள்நாட்டு பாதுகாப்புக்கு ஒரு பெரிய ஆபத்துன்னு சொல்றாங்க. இந்த போதைப்பொருள் பாதைகளை கட் பண்றது தான் இப்போதைய கடற்படை நடவடிக்கையோட முக்கிய நோக்கம்னு பென்டகன் தரப்புல இருந்து சொல்றாங்க. அமெரிக்காவோட சதர்ன் கமாண்ட் தான் இதை நடத்துறதா தெரியுது.
அமெரிக்காக்கும் மதுரோ அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு ஒரு நீண்ட கால பனிப்போர் மாதிரி ஒண்ணு இருக்கே. குறிப்பா முன்னாள் அதிபர் ட்ரம்ப் காலத்துல இந்த உறவு ரொம்பவே மோசமாச்சே இல்லையா?
ட்ரம்ப் வந்து அவரோட முதல் பதவி காலத்திலேயே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே மதுரோ அரசாங்கத்துக்கு எதிராக ரொம்ப கடுமையான நிலைப்பாடு எடுத்தார். வெனிசுலா தேர்தலில் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி மதுரோவோட வெற்றியை அவர் ஏத்துக்கல. அவரை ஒரு சட்டவிரோத ஆட்சியாளராக தான் அமெரிக்கா பார்த்துச்சு, இன்னைக்கும் பாக்குது. நிறைய பொருளாதார தடைகள் போட்டாங்க, மதுரோ அரசாங்கத்தோட சொத்துக்களை முடக்குனாங்க.
மதுரோவை பிடிக்கிறதுக்கு பெரிய பரிசு தொகையை அறிவிச்சாங்கன்னு கூட ஞாபகம் இருக்கு.
அதேதான், அதுவும் இந்த பதட்டத்தோட ஒரு முக்கிய அம்சம். அமெரிக்க நீதித்துறை வந்து நிக்கோலஸ் மதுரோ மேலையும் அவரோட சில கூட்டாளிகள் மேலையும் போதைப் பொருள் கடத்தல், தீவிரவாதம்னு குற்றம் சாட்டி அவரை பிடிக்க உதவினா இல்ல தகவல் தந்தா பதினைந்து மில்லியன் டாலர், அதாவது நம்ம ஊர் காசுக்கு சுமார் நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பரிசுன்னு அறிவிச்சாங்க. இது ஒரு நாட்டு அதிபருக்கு எதிராக எடுத்த ரொம்ப அசாதாரணமான நடவடிக்கை. இப்ப ட்ரம்ப் மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கிறதால மதுரோ எப்படியாவது பதவியிலிருந்து இறக்கணுங்கிற முயற்சி தீவிரமாகலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஒருவேளை நேரடி ராணுவ தலையீடு கூட இருக்கலாம்னு சில பேர் நினைக்கிறாங்க.
இவ்ளோ கடுமையான பிரஷர், தடைகள், ராணுவ அச்சுறுத்தல், இதுக்கெல்லாம் வெனிசுலா தரப்புல இருந்து, குறிப்பா அதிபர் மதுரோ கிட்ட இருந்து என்ன மாதிரி எதிர்வினை வருது? அவர் என்ன செய்ய போறார்?
சுமார் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் நாலரை மில்லியன் வெனிசுவேலா குடிமக்களை, இவங்கள பெரும்பாலான ராணுவ பின்னணி இல்லாதவங்க, சாதாரண மக்கள் தான், அவங்கள தற்காலிகமா ராணுவ பணியில சேர தயாரா இருங்கன்னு கூப்பிட்டிருக்கிறார். அவங்களுக்கு அடிப்படை பயிற்சி கொடுத்து தற்காலிகமா ஆயுதம் கொடுத்து ஒரு பெரிய மக்கள் படையை, அதாவது ஒரு மிலிஷியாவை உருவாக்க அவர் பிளான் பண்ற மாதிரி தெரியுது. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனா இதுக்கு பின்னாடி என்ன உத்தி இருக்கலாம்னா, ஒன்னை இவ்வளவு பெரிய படையை பார்த்தா அமெரிக்கா தயங்கும்னு அவர் நினைக்கலாம், ஒரு தற்காப்பு நடவடிக்கை. ரெண்டாவது, தன்னை பதவியிலிருந்து தூக்குறது அவ்வளோ சுலபம் இல்ல, உள்நாட்டிலும் எதிர்ப்பு வரும்னு அமெரிக்காவுக்கு காட்டுறதுக்கான ஒரு அரசியல் சிக்னலாவும் இது இருக்கலாம். தனக்கு இன்னும் மக்கள் ஆதரவு இருக்குன்னு காட்ட மதுரோ முயற்சி பண்றாரு. ரஷ்யா, சீனாவை சேர்ந்த சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிபர் மதுரோ கொஞ்ச காலமா மாஸ்கோவோடையும் பெய்ஜிங்கோடையும் உறவை ரொம்ப வலுப்படுத்திட்டார். குறிப்பா பொருளாதாரம், ராணுவ ஒத்துழைப்பு இதெல்லாம் அதிகரிச்சிருக்கு. இது லத்தீன் அமெரிக்காவுல தங்களோட செல்வாக்குக்கு ஒரு சவால்னு அமெரிக்கா நினைக்கிறதாவும் அதனாலதான் அந்த பிரஷர்னு அவங்க சொல்றாங்க. இது வெறும் போதைப் பொருள் பிரச்சனை இல்ல, இது அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு இடையிலான ஒரு பெரிய செஸ் கேம் மாதிரிங்கிறாங்க. அமெரிக்காவோட தற்போதைய வெளியுறவு செயலர் மார்க்கோ ரூபியோ ஒரு கமிட்டி முன்னாடி பேசும்போது, ரஷ்யா, சீன ராணுவ படைகள் ரகசியமா வெனிசுலாவுக்குள்ள ஊடுருவி இருக்கிறதா கவலை தெரிவிச்சிருக்காரு. அவங்க அங்க என்ன பண்றாங்கன்னு சரியா தெரியலனாலும் இது அமெரிக்கா பாதுகாப்புக்கு எதிரானதுன்னு அமெரிக்கா பாக்குது. அதே அமெரிக்கா வெளியுறவு செயலர் தான் ஈரான் வந்து வெனிசுலாவுல ஆளில்லா விமானங்கள், அதாவது ட்ரோன்கள் தயாரிக்கிற ஃபேக்டரி அமைக்கலாம்னு எச்சரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா மாதிரி குழுக்களுக்கு வெனிசுலா அடைக்கலம் கொடுக்குதுன்னு அமெரிக்கா தொடர்ந்து சொல்லிட்டு வருது. ஆக அமெரிக்காவோட எதிரிகள்னு கருதப்படுற நாடுகள், குழுக்கள் எல்லாம் வெனிசுலாவுல ஒன்னு சேர்ற மாதிரி ஒரு தோற்றத்தை அமெரிக்கா காட்டுது. இதுவும் ராணுவ நடவடிக்கையை நியாயப்படுத்த உதவுற ஒரு காரணமா இருக்கலாம். சுமார் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தி கார்டியன் மாதிரி சில பத்திரிகைகள்ல ரஷ்ய சிறப்பு படை வீரர்கள் வெனிசுலாவுல ரகசியமா மிலிட்டரி பேஸ் அமைச்சதா செய்தி வந்துச்சு. இந்த தளங்கள் எங்க இருக்கு, அதோட நோக்கம் என்னங்கிற விவரம்லாம் ரகசியமா இருந்தாலும் ரஷ்யாவோட மிலிட்டரி பிரசன்ஸ் அங்க இருக்குங்கிறது உறுதிப்படுத்தப்படாத தகவலா இருக்கு. இப்போதைய சூழல்ல புட்டின் இன்னும் சில படைகளையோ ஆயுதங்களையோ ரகசியமா வெனிசுலாவுக்கு அனுப்ப வாய்ப்பு இருக்குன்னு சில ஊகங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் கேம்பெயினை போய் எடுத்த ஒரு வீடியோல சப்போர்ட்டர்ஸ் கிட்ட பேசும்போது ட்ரம்ப் சொல்றாரு, வெனிசுலா பாருங்க, அவங்க கிட்ட பெரிய எண்ணெய் வளம் இருக்கு. நான் பிரசிடென்டா இருந்திருந்தா நாம ஏன் அவங்க கிட்ட எண்ணெய் வாங்கணும்? நம்ம ஆர்மி அங்கு நிறுத்தி அந்த எண்ணெய் எல்லாம் நம்மளோடதுன்னு சொல்லியிருப்பேன். இது கேட்க கொஞ்சம் மிகைப்படுத்தின பேச்சா இல்ல ஒரு ஜோக் மாதிரி தெரியலாம். ஆனா அமெரிக்க அதிபர் வேட்பாளரா இருந்த ஒருத்தர் இப்படி பேசினது இதுக்கு பின்னாடி இருக்கிற எண்ணெய் ஓட்டத்தை வெளிச்சம் போட்டு காட்டுது. அதிகாரப்பூர்வமா போதைப் பொருள் ஒழிப்புன்னு சொன்னாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான டிரைவிங் ஃபோர்ஸ் வந்து வெனிசுவேலாவோட எண்ணெய் வளத்தை கட்டுப்படுத்துறது தான். அதுதான் பரவலான கருத்து. உங்களுக்கு தெரியுமா, உறுதிப்படுத்தப்பட்ட எண்ணெய் வளம், ப்ரூவன் ஆயில் ரிசர்வ்ஸ் அடிப்படையில சவுதி அரேபியாவை விட வெனிசுவேலா கிட்ட அதிக வளம் இருக்குன்னு நிறைய ஆய்வுகள் சொல்லுது. ஒருவேளை உலகத்திலேயே அதிகமான எண்ணெய் வளம் வெனிசுவேலா கிட்ட தான் இருக்கலாம். இப்படி ஒரு புதையல் இருக்கும்போது அதை யார் கண்ட்ரோல் பண்றதுங்கிற போட்டி வல்லரசு நாடுகள் கிட்ட இருக்கிறது இயல்பு தானே. ட்ரம்போட பேச்சு இந்த சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்குது. இது சும்மா தற்செயலா நடக்கிற மாதிரி தெரியல. வெனிசுலா ஒரு காலத்துல இந்தியாவோட முக்கியமான கச்சா எண்ணெய் சப்ளையர்கள்ல ஒன்னா இருந்துச்சு. குறிப்பா இந்தியாவோட மிகப்பெரிய தனியார் எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பல வருஷமா வெனிசுலா கிட்ட இருந்து கணிசமான அளவு கச்சா எண்ணெய் வாங்கிட்டு வந்தாங்க. லேட்டஸ்ட் தகவல் படி ரிலையன்ஸ் நிறுவனம் வெனிசுலா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத மொத்தமா நிறுத்திட்டதா தெரியுது. இதுக்கான காரணம் வெளிப்படையா சொல்லப்படல. அமெரிக்காவோட பொருளாதார தடைகள், பிரஷர் ஒரு முக்கிய காரணமா இருக்கலாம். இல்லைன்னா வெனிசுலாவோட உள்நாட்டு உற்பத்தி பிரச்சனை, பணம் செலுத்துறதுல இருக்கிற சிக்கல்னு பிசினஸ் ரீதியான காரணங்களும் இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இதோட விளைவு என்னன்னா, இந்தியாவுக்கு ஒரு காலத்துல இருந்த ஒரு எண்ணெய் சோர்ஸ் இப்போ இல்ல. அமெரிக்காவோட கொள்கைகளும் நடவடிக்கைகளும் நேரடியாவோ மறைமுகமாவோ இந்தியா எண்ணெய் வாங்குறதுக்கான தேர்வுகளை கட்டுப்படுத்துற மாதிரி தெரியுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஈரான் மேல அமெரிக்கா கடுமையான தடைகள் விதிச்சப்போ இந்தியா ஈரான் கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்த வேண்டியதாச்சு. அப்போ இந்தியா அமெரிக்கா பிரஷருக்கு பணிஞ்சது. ரஷ்யா கிட்ட இருந்து சலுகை விலையில எண்ணெய் வாங்கினாலும் மேற்கத்திய நாடுகள், குறிப்பா அமெரிக்கா, தொடர்ந்து இந்தியாவுக்கு பிரஷர் கொடுத்துட்டு தான் இருக்கு. ஜி செவன் நாடுகள் ரஷ்ய எண்ணெய் மேல விலை வரம்பு, பிரைஸ் கேப் விதிச்சாங்க. இப்ப வெனிசுலாலையும் ஒரு நிலையற்ற தன்மை உருவாகும் போது, இல்ல அங்க அமெரிக்க தலையீடு நடந்தா அங்கேயும் எண்ணெய் சப்ளை மொத்தமா தடைபடலாம். ஆக இந்தியா தன்னோட எரிசக்தி தேவைக்காக நம்பி இருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியல் மெதுவா ஆனா நிச்சயமா சுருங்கிக்கிட்டே வருது. இது இந்தியாவோட எரிசக்தி பாதுகாப்புக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியை எழுப்புது.